ஏ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன படம் கொண்டு வந்திருக்கேன்னா, இந்த படத்தை டைட்டில் பார்க்கும்போது இது என்னடா ஆல்ரெடி பார்த்த மாதிரியான ஒரு படமாக தான் இருக்குது, அதுவும் இந்த சேனலில் பார்த்த மாதிரியான ஒரு படமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஆனால் அது கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த படத்தை நான் முதல் தடவையாக தான் நான் போடுறேன். ஒரு ஜாம்பி சர்வைவல் மூவி, பட் ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜாம்பி சர்வைவல் மூவி. இந்த படத்தில் ஒரு சிட்டியில் திடீர்னு ஒரு ஜாம்பி அவுட் பிரேக் ஆகிடுது. அப்படிப்பட்ட சிட்டிலேருந்து இந்த படத்துடைய ஹீரோயின் தப்பிச்சு ஒரு ஏர்ஃபீல்டை நோக்கி இவங்க போய் ஆகணும். ஏன்னா அங்கே தான் இந்த நாட்டை விட்டே தப்பிச்சு பறந்து போகிறதுக்கான ஒரு ஏரோப்ளேன் இவங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஆனா அந்த ஒரு பர்டிகுலரான ஏர்ஃபீல்டுக்கு இவங்க போறதுக்கு ஒரு வறண்டு போன பாலைவனத்தை இவங்க கடந்து போயாகணும். ஸோ அப்படி இவங்க அந்த கடந்த பாலைவனத்தை கடக்கும் போது தான் ஒரு ஜாம்பி இவங்களை ரொம்பவும் போட்டு டார்ச்சர் பண்ணுது. இவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்களோ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வருது. அப்படிப்பட்ட ஒரு ஜாம்பி கிட்ட இவங்க மாட்டிக்கிட்டு எப்படி அந்த கடுமையான பாலைவனத்தை கடந்து அவங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு கடைசியில போய் சேர்ந்தாங்களா இல்லையான்ற கதையை கொஞ்சம் ஃபன்னா, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா, வித்தியாசமான முறையில நமக்கு சொன்ன ஒரு கதை தான் It Stains the Sand Red. கண்டிப்பா இந்த படத்தை நீங்க இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கல, இதுதான் first time. So welcome to Tamil Voice Over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். ஓப்பன் பண்ணா ஒரு மிகப்பெரிய ஜாம்பி அவுட் பிரேக்கால பாதிக்கப்பட்ட ஒரு சிட்டியை டாப் ஆங்கிள் இருந்து காட்டுறாங்க. பில்டிங்ஸ் எல்லாம் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குது, ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் பறந்துட்டு இருக்குது, எங்க பார்த்தாலும் மக்களுடைய மரண ஓலம், எல்லாரும் ஜாம்பிகளா மாறி மாத்தி மாத்தி கடிச்சுக்கிட்டு அந்த சிட்டி முழுக்க ரத்த வெள்ளம் ஓடிட்டு இருக்க அங்க இருந்து ஒரு கார் மட்டும் இப்ப தப்பிச்சு அதுல ரெண்டு பேர் இந்த சிட்டியை விட்டே தப்பிச்சு வெளியில போயிட்டு இருக்கக்கூடிய காட்சியோடவே இந்த படமானது ஆரம்பிக்க. ஆக்சுவலி இந்த கார்ல போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பொண்ணு தான் இந்த படத்துடைய ஹீரோயின். இவ பேர் மாலி. மாலி தன்னுடைய பாய் ஃப்ரெண்டான நிக்கு கூட எப்படியோ தப்பிச்சு அந்த சிட்டில இருந்து வெளியில வந்துட்டாங்க. ஆக்சுவலி இவங்க இப்ப எங்க போயிட்டு இருக்காங்கன்னா, இங்க இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஏர்ஃபீல்டு இருக்கு. அங்க இந்த நிக்கோட ஃப்ரெண்டான ஜிம்மின்னு ஒருத்தன் ஒரு பிளைட்டோட இந்த கண்ட்ரியை விட்டே தப்பிச்சு போறதுக்காக ரெடியா இருக்கான். ஸோ அவனை போய் மீட் பண்ணி இந்த கண்ட்ரியை விட்டு தப்பிச்சு போற ஒரு பிளானோட தான் இவங்க ரெண்டு பேரும் இப்ப சம வேகமா ஒரு பாலைவன ரோட்ல போயிட்டு இருக்க. இப்ப ஜாம்பிங்க கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சாச்சு. இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர்ல அந்த ஏர்ஃபீல்டு மட்டும் போயிட்டா இந்த கண்ட்ரியை விட்டும் தப்பிச்சிடலாம். ஸோ அதனால இந்த நிக் சம வேகமா இந்த பாலைவன ரோட்ல இப்ப ஓடிட்டு இருக்கும்போது போற வழி முழுக்க நம்ம ஹீரோயின் மாலி வந்து என்ன பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரே போதையா எடுத்துட்டு வராங்க. எஸ், அவங்க ஒரு ட்ரக் அடிக்ட், அவங்களால அது இல்லாம இருக்கவே முடியாது. அவங்க தொடர்ந்து அந்த மாதிரி எடுத்துட்டே வர இப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வாமிட் வந்துருது. ஸோ வேற வழியே இல்லாம என் காருக்குள்ள வாந்தி மட்டும் எடுத்து தொலைஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு சடன் பிரேக் போட்டு இப்போ ஒரு ஓரமா நம்ம நிக்கு வண்டியை நிறுத்திட நம்ம மாலி வெளியில போயிட்டு வாந்தி எல்லாம் எடுத்துட்டு வந்து கார்ல ஏறிடுறாங்க. ஆனா கார் அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டுது. என்னன்னு பார்த்தா நல்லா மண்ணுல காருடைய வீல் சிக்கிக்குது. டே வீல் மாட்டிக்கிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு மாலி சொல்றாங்க. ஆனா அந்த மரமண்டை நிக்கு கேட்காம என் காரை பத்தி என்ன நினைச்சுக்கிட்ட, என்ன பவர் தெரியுமா, இப்ப அமுக்குற அமுக்குல கார் பறக்க போது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சிலேட்டரை அமுக்கி அமுக்கி கடைசியில காரை தான் மண்ணுல அமுக்கிடுறான். கார் நல்லா மாட்டிக்குது. இப்ப ரெண்டு பக்கமும் பாலைவனம், ஒரு ஈ காக்கா இல்ல. இங்க இருந்து முப்பது கிலோமீட்டர் வேற போயாகணும். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம சரி ஓகே நம்ம மச்சானுக்கே கூப்பிட்டு ஹெல்ப் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த ஜிம்முக்கு நம்ம நிக்கு கால் பண்ணி மச்சான் வர வழியில ஒரு சீன் ஆயிடுச்சு, யாராச்சும் ஆள் அனுப்பி எங்களை பிக்கப் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கும்போது இவன் பேசுறது சுத்தமா அந்த சைடு இருக்கக்கூடிய ஜிம்முக்கு கேட்கவே இல்லை. ஏன்னா சுத்தமா சிக்னல் இல்ல. சோ அதனால இவன் இங்க நின்னுக்கிட்டு ஹலோ ஹலோ ஹலோன்னு கத்திட்டு இருக்க அப்ப பின்னாடியில இருந்து நம்ம மாலி இவனை கூப்பிட்டு இருக்காங்க. டேய் நிக்கு டே நிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்காங்க. பட் இவன் இங்க போன்ல அலோ அலோன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா மாலி ஏதோ உனக்கு இப்ப குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்துட்டு டே மொட்டை தலையா இங்க வந்து பாரா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இவனும் என்னன்னு போய் பார்த்தா தூரத்துல இருந்து ஒருத்தன் சாஞ்ச மேனிக்கு நடந்து வந்துட்டு இருக்கான். யார் இவன் மொட்டை வெயில்ல ஜாலியா வந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி நிக் சொல்ல, டேய் அவன் ஜாலியா வரலடா ஜாம்பியா வந்துட்டு இருக்கான்டா, டேய் ஜாம்பி வருதுடா அப்படின்னு சொன்ன உடனே குடுகுடு நிக்கு காருக்கு ஓடி வந்து கன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வரான். பட் கன் எடுக்கும் போது இவனுடைய போன் கீழே விழுந்துடுது. பட் அதை அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நேரா கன் எடுத்துட்டு வந்து இவனும் எய்ம் பண்றான், சுடுறான். ஆனா புல்லட் மிஸ் ஆயிடுது. மறுபடியும் எய்ம் பண்றான், சுடுறான், மறுபடியும் மிஸ் ஆயிடுது. இப்படியே சுட்டு சுட்டு ஒரு கட்டத்துல புல்லட் காலி ஆயிட ஜாம்பி கிட்ட வந்துடுது. அவ்வளவுதான், ரெண்டு பேரும் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு காருக்குள்ள லாக் பண்ணிக்க அந்த ஜாம்பி இப்ப கண்ணாடியை தட்டிக்கிட்டு அப்படியே வெளில நின்னுட்டு இருக்குது. டே மொட்டை புல்லட் எல்லாம் காலி பண்ணிட்டியாடா, நீ அந்த ஜாம்பியை சுட போனியா இல்ல ஏய் தடவ போனியான்னு கேட்க வந்தேன், நல்லா இப்படி பாலைவனத்துல கொண்டு வந்து மாட்ட வச்சிட்டேடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோயின் கத்த, சரி போனையா எடுத்து உன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லும் போதுதான் போன் அவன் வெளியில விட்டுட்டான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அவ்வளவுதான், செம்ம கடுப்பாயிடுறாங்க நம்ம ஹீரோயின். இவனை கண்ணா பின்னான்னு பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட, சரி கத்தாத நீ வேணா பாரு, அது ஏதோ பிஸியான ஜாம்பி மாதிரி தெரியுது, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுவே போயிடும் பாரு அப்படின்ட்டு இப்ப இந்த நிக் சமாளிக்க, அப்படியா சொல்ற, சரி ஓகே அஞ்சு நிமிஷம் தானே வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றாங்க. ஆனா அந்த அஞ்சு நிமிஷம் அப்படியே கட் ஆகி அஞ்சு மணி நேரமா மாறுது. மொட்டை தலையா உன்னை கொல்ல போறேன் பார், உன்னை நானே கடிச்சு கொன்னுறேன்டா அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆக, ஏய் நான் ஓவரா பண்ணிட்டு இருக்க, நீ வாந்தி எடுக்க வந்ததுனால தான் வண்டி மாட்டிக்கிச்சு, நீயும் தான் இதுக்கு காரணம் அப்படின்ட்டு இவன் சொல்ல, மகனை நீ தான்டா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இப்படியே அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டே இருக்கும்போது அப்ப திடீர்னு அங்க கண்ணாடியை தட்டிட்டு இருந்த ஜாம்பி காணாம போயிடுது. உடனே இவங்க டார்ச் எல்லாம் அடிச்சு பாக்குறாங்க, எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் சொன்னேன்ல அது போயிடுச்சு, வா நம்ம போன் எடுக்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போன் எடுக்கிறதுக்காக இறங்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு அந்த இருட்டுல போனை தேடிட்டு இருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் மோலி தான் போனை பாக்குறா. சோ சந்தோஷமா போன் எடுத்து போன் கடிச்சிச்சரா மொட்டை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த ஜாம்பி பிஸியாகி இங்க இருந்து போல பசியா இங்கேயே இருந்திருக்குது. அவ்வளவுதான், நம்ம மாலி கண் முன்னாடியே அவன் கழுத்தை கடிச்சு ஒரு ஓரமா இழுத்துட்டு போயிட, அதை பார்த்த மாலி இதுக்கு மேல நம்ம இங்க தனியா மாட்டிக்கிட்டு இருந்தோம்னா அது அடுத்து நம்மள போட்டு தள்ளுறோம், சோ அதனால இங்கிருந்து நம்ம முதல்ல எஸ்கேப் ஆகணும், கார் இல்ல கொடி நடியா ஓடியாச்சு இங்கிருந்து தப்பிச்சணும்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு பேக் எடுத்து பேக்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஐட்டங்கள்லாம் எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா பாலைவனம் இல்லையா, இவங்க சர்வே பண்றதுக்கு ஏதாச்சும் வேணும் இல்லையா, சோ தேவைப்படுற ஐட்டங்களான தண்ணி பாட்டில், ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்களை ஃபர்ஸ்ட் பேக்ல எடுத்து போட்டுறாங்க. இங்கே அப்படியே கிளம்பிட்டு இருக்கலாம்ல, ஆனா இவங்களுடைய கொழுப்பு, இவங்க தான் ட்ரக் அடிக்ட் ஆச்சு, அது இல்லாம இருக்க முடியாது இல்லையா. சோ மறுபடியும் அந்த போதை வஸ்துக்கள்லாம் எடுக்கிறதுக்காக இவங்க அந்த காருக்குள்ள வர கரெக்டா அந்த ஜாம்பி வந்து காலை புடிச்சிடறான். நல்லா வகையா ஜாம்பி கிட்ட மாட்டிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த ஜாம்பி மூஞ்சிலேயே எட்டி உதச்சு எப்படியோ மேனேஜ் பண்ணி அந்த ஜாம்பி கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியில ஓடிடுறாங்க. ஒரே இருட்டு, எங்க பார்த்தாலும் மண்ணா புயல் வீசிட்டு இருக்குது, ஒண்ணுமே முடியல இவங்களால. ஒரு கட்டத்துல இருந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு அவங்க ஜெர்க்கினால போத்திக்கிட்டு அப்ப கூட தம்ம பத்த வச்சுக்கிட்டு அப்படியே அமைதியா அன்னைக்கு ராத்திரி முழுக்க உட்காந்துடுறாங்க. இப்ப கட் பண்ணா விடிஞ்சிடுச்சு. அப்படியே முழிச்சு பாக்குறாங்க, பொட்டல் பாலைவனமா இருக்கு. கண்ணு கெட்டின தொலைவு வரைக்கும் அந்த ஏர்ஃபீல்டை பார்க்கவே முடியல. ஏன்னா அதுதான் முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. பட் நல்ல வேலையா இவங்க கிட்ட தான் இப்ப நிக்கோடைய போன் இருக்கு. சோ உதவி கேட்டு இப்ப ஜிம்மிக்கு கால் பண்றாங்க. இந்த மாதிரி கார் ஸ்டக்கான விஷயத்த மட்டும் சொல்றாங்க. ஆனா அவன் எங்க நிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவனா அங்க மூச்சா போயிட்டு இருக்கான், என்ன பேச சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்றாங்க. ஏன்னா ஃப்ரெண்டே இல்லைன்னா அவன் தான் கிளம்பிடுவானே. ஸோ அதனால அவன் சொல்ல, அதுக்கு ஜிம்மி வந்து இங்க ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டு இருக்குது, நம்ம போகக்கூடிய ஃபிளைட்ல ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதை தான் இங்க ரெடி பண்ண பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு மதியானம் வரைக்கும் தான் உங்க ரெண்டு பேருக்கும் டைம், அதுக்குள்ள நீங்க வரலனா உங்களை விட்டு போயிடுவோம் பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். டே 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 மதியானத்துக்குள்ளெல்லாம் வர முடியாதுடா, நாங்க நைட்டுக்குள்ள வர பாக்குறோம்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவன் கட் பண்ணிடுறான். அடச்சே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோன் எடுத்து மேப் போட்டு பாக்குறாங்க, எவ்வளவு தூரம் இருக்கு, எவ்வளவு நேரத்துல போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே நடந்து போயிட்டே தான் இருக்காங்க. பட் ஒரு இடத்துல நின்னவங்க ஐயோ அதை எடுத்தோமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கீழே பேக்கை வச்சு செக் பண்ணி பாக்குறாங்க. என்னன்னு பார்த்தா ஆக்சுவலி நம்ம ஹீரோனுக்கு பீரியட்ஸ் ஆகுது போல இருக்கு. ஸோ டேம்பான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. வெறும் டப்பா மட்டும் தான் எடுத்து போட்டிருக்காங்க, அதுல எந்த டேம்போனும் இல்லை. அடச்ச இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சோர்வா தான் ஃபீல் பண்றாங்க. ஆனா அடுத்து இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த போதை வஸ்து அது இவங்க உள்ள வச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனே தான் சரி ஓகே இவன் போதண்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த முப்பது கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு நம்ம கிட்ட என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பாக்குறாங்க. ஒரு நாலு பாட்டில் தண்ணி இருக்கு, ஒரு பாட்டில் ஓட்கா இருக்கு, சிகரெட்டு, இன்னும் தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன ஐட்டங்கள் இருக்கு, அவ்வளவுதான். ஸோ இதை வச்சுட்டு தான் இவங்க ஒரு முப்பது கிலோமீட்டர் நடந்து போனோம். நடக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. சுட்டெரிக்கும் பாலைவனம், நடக்கிறாங்க, ஸ்மோக் பண்றாங்க, நடக்கிறாங்க, போதை எடுத்துக்கிறாங்க. இப்படியே நடந்து நடந்து இருட்ட ஆரம்பிச்சிருது. ஸோ இதுக்கு மேல இருட்டுல நடந்து வழி மாறி போயிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேம்ப் ஃபயர் போட்டு உட்காந்துடுறாங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு டின்னு உருண்டு பேக்ல இருந்து வெளியில வரத பாக்குறாங்க. அந்த டின்னை பார்த்த உடனே ஏன்னு தெரியல நம்ம ஹீரோயின் மூஞ்சே மாறி போச்சு. அதுக்கு காரணம் இவங்களுடைய பையன். எஸ், நம்ம மாலிக்கு ஒரு குழந்தை இருந்திருக்கான் போல இருக்கு. அவன் கூட இந்த டின்ல தான் கயிறு கட்டி போன் பேசுற மாதிரி இவங்க விளையாடி இருக்காங்க. அது அத்தனையும் இவங்களுக்கு இப்ப ஞாபகம் வருது. இவங்களை பார்க்கும் போதே தெரியுது இவங்க எப்படி ஒரு மாதிரி ஃப்ரீக்கியா ஒரு தப்பான வழியில போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே இவங்க பையனை அவங்க அக்கா கிட்ட ஒப்படைச்சிட்டு இவங்க இப்படி ஒதுங்கிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கை இப்படி மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை இப்ப இவங்க நினைச்சு பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சவுண்டு என்னன்னு திரும்பி பார்த்தா அந்த ஜாம்பி பையன் இவ்வளவு நேரமா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பான் போல இருக்கு. அப்படியே பொத்து நம்ம ஹீரோயின் மேல விழுந்து இப்ப கடிக்க ட்ரை பண்ண, அட ஜாம்பி பையில எங்க இருந்துடா வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாலி மறுபடியும் அந்த ஜாம்பியை தட்டி விட்டுட்டு எங்கடா ஓடுறதுன்னு பாக்குறாங்க. இவங்க நல்ல நேரம் அங்க ஒரு பாறை இருக்கு, அதுல குடுகுடுன்னு ஓடி போய் ஏறிக்கிட்டு சேஃபாக. இப்ப அப்படியே கட் பண்ணா காலையில விடிஞ்சிடுது. நம்ம மாலி எழுந்துச்சு பாக்குறா. பார்த்தா இன்னும் அந்த ஜாம்பி அங்கேயே தான் இருக்கான். அவனால இந்த பாறையை ஏற முடியல போல இருக்கு. அங்கேயே நின்னுக்கிட்டு கையை நீட்டிக்கிட்டு ஒரு உருன்னு உருவிட்டு இருக்க, நாய் மாதிரி மோப்பம் முச்சுன்னு இவ்வளவு தூரம் வந்துட்டு இந்த பாறையை உனக்கு ஏற தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க கூட பேசிட்டு இருக்கும்போது தான் நாயின்னு சொன்ன உடனே தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வருது. சரி ஓகே, இது நாய் மாதிரி பிஹேவ் பண்றதுனால ஒரு குச்சி எடுத்து இதா இதா போய் இதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி அடிக்கிறாங்க. அந்த ஜாம்பியை திரும்பி பாக்குது. ஆனா போய் அந்த குச்சி எடுக்காம அப்படியே திரும்பி ஒரு லுக்கு, நான் என்ன உன் வீட்டு பப்பியா ஜாம்பிடி அப்படின்ற மாதிரி அது ஒரு லுக் கூட. ஜாம்பிக்கு ரத்தம் தான் வேணும், அதுக்காக தான் மனுஷங்களே துரத்துது இல்லையா. சோ இப்போ அதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா இந்த இடத்துல கிளவரா ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. நீ என் ரத்தத்தை மோப்பம் பிடிச்சின்னு தானே வர இரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இவங்களுக்கு வந்து பீரியட்ஸ்ன்னு சொல்லிட்டு, அந்த டேம்பான் இவங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க தெரியுமா, அதை எடுத்து இப்போ என்ன பண்றாங்கன்னா தலையை சுத்தி தூக்கி அடிக்கிறாங்க. இவங்க நினைச்ச மாதிரி இப்போ அதை நோக்கி இந்த ஜாம்பி ஓட டக்குன்னு மாலி கீழே எகிரி குதிச்சு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து டக்கு டக்குன்னு பேக்ல வச்சுட்டே இருக்கும்போது அங்க ஜாம்பி கண்டுபிடிச்சிருது. பஞ்ச போட்டு என்னை ஏமாத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் துரத்திட்டு வர இவங்க பேக்ல எல்லாத்தையும் போட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா ஓட்கா பாட்டில மட்டும் எடுக்காம விட்டுருக்காங்க போல இருக்குது. சோ ஜாம்பி கடிக்க வர இந்த பதட்டத்திலையும் ஐயோ முக்கியமான பொருள்னு சொல்லிட்டு இப்ப அதை எடுத்துக்கிட்டு இவங்க ஓட ஆரம்பிக்க பின்னாடியே விடாம அந்த ஜாம்பியும் நடந்துட்டு வர ஆரம்பிக்குது. இப்போ ஒரு கட்டத்துல அப்படியே ஒரு ஃப்ரேமை காட்டுறாங்க. முன்னாடி நம்ம ஹீரோயின் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோயின் வேகத்துக்கு அந்த ஜாம்பியால ஈடு கொடுக்க முடியல. ஏன்னா அது சாப்பிடாம டயர்ட் ஆயிடுச்சு போல இருக்குது. சோ ஒரு பெரிய கேப்பை விட்டு ஒரு மாதிரி மந்தமா அது நடந்து வந்துட்டு இருக்க அங்க நம்ம மாலியை காட்டுறாங்க. இது அவங்களுக்கு செம்ம வாட்டமா போயிடுச்சு. போற வழியெல்லாம் தம் அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, இதுல போதையில வேற ஜாம்பியை பிடிச்சி கலாய்க்கிறது. டேய் இவ்வளவு மந்தமான ஜாம்பியை நான் இது முன்னாடி பார்த்ததே இல்லடா, உன்னால ஜாம்பிக்கு உண்டான மரியாதையே போயிடுச்சு, அப்படியே அங்க தும்பப்பூ இருக்கு பாரு, தூக்கு மாட்டிக்கோ அப்படி இப்படின்ட்டு அந்த ஜாம்பியை கலாய்ச்சிக்கிட்டே அந்த நாள் முழுக்க நடையோ நட நடந்து செம்ம டயர்டாகி இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்ட்டு சுத்தமா இப்ப எனர்ஜி இல்லாம போகும்போது தான் இப்படி ஒரு கேபினை அந்த பாலைவனத்துல பாக்குறாங்க. அப்பாடா கொஞ்ச நேரம் இங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த ஜாம்பியை வேற காணோம். ஓகே அவன் நடக்க முடியாம அப்படி நின்ட்டான் போல இருக்குது, நமக்கு இப்ப ரெஸ்ட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள வராங்க. அங்க ஒரு சூப்பரான பெட் வேற இருக்கு. நடந்து வந்த களைப்புல இப்ப அப்படியே படுத்து சொகுசா தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப நல்லா தான் தூங்கிட்டு இருக்காங்க. பட் திடீர்னு அவங்களுடைய கனவுல ஏந்திருங்கம்மா ஏந்திருங்கம்மான்னு சொல்ல இவங்களும் துடிச்சு புடிச்சு ஏந்துக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா ஆக்சுவலி அந்த ஜாம்பி வீட்டுக்குள்ள வந்துருச்சு. இவங்களுடைய சென்ஸ் தான் இவங்களை எழுப்பி விட்டுருக்குது. டக்குன்னு எந்திரிச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியல. அவன் வேற ரூம் ரூமா மோப்பம் முடிச்சுன்னு சுத்திட்டு இருக்கான். சோ வேற வழியே இல்லாம என்ன பண்றாங்கன்னா அங்க ஒரு பாத் டப் இவங்க பார்க்க அதுல போயிட்டு அமைதியா உட்காந்துக்கிறாங்க. ஸ்கிரீன் வேற இருக்கு, லாக் பண்ணிக்கிறாங்க. அப்பாடா இதனால இதுகிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா அந்த பாத் டப்புக்குள்ள ஒரு தேலு. அந்த தேலு இப்ப இவங்க மேல அப்படியே ஊர்ந்து போக ஆரம்பிக்க ஒரு பக்கம் தேலு, இன்னொரு பக்கம் ஜாம்பி காலு. இதுல என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருந்த நம்ம ஹீரோயின் இந்த தேலு கிட்ட கடி வாங்கி செத்தாலும் பரவாயில்ல, இவங்க கிட்ட நம்ம கடி வாங்கி செத்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ அமைதியா இருந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த ஜாம்பி கிட்ட இருந்து தப்பிச்சிட அந்த ஜாம்பி போனதுக்கு அப்புறமா இந்த தேலை தட்டி விட்டுட்டு இப்ப அப்படியே வெளியில ஓடி வந்து பாக்குறாங்க. நல்லா மத்தியான டைம், சுட்டரிக்கிற வெயில். மறுபடியும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நடந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு கட்டத்துல முடியல. சோ அதனால ஒரு புதர் ஓரமா உட்காந்து தண்ணி குடிச்சுக்கிட்டே இப்ப திரும்பி பார்த்தா தூரத்துல மறுபடியும் அந்த ஜாம்பி பயப்புல நடந்து வந்துட்டு இருக்கான். இதை பார்த்து செம்ம காண்டான நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கார்கியை எடுத்து கைக்கு நடுவில் வச்சுக்கின்னு அவனை வாடா இதாலே உன்னை குத்தி கீச்சிடறேன், இன்னைக்கு இன்னைக்கு உன் மண்டையை உடைச்சு மாவிளக்கு போடாம விட மாட்டேன்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டு நிக்க, பட் அந்த ஜாம்பி கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வர வர நிக்க கழுத்தை கடிச்சு இழுத்துன்னு போச்சுல, அது இவங்களுக்கு ஞாபகம் வந்துட ஐயோ விரட்டி வரானே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க ஓட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த ஜாம்பியும் பின்னாடி அப்படியே நடந்துட்டு வந்துட்டு இருக்க மறுபடியும் அதே கதை தான். நம்ம ஹீரோயின் கொஞ்சம் முன்னாடி நடந்து போக பின்னாடி இந்த ஜாம்பி கொஞ்சம் கேப் விட்டு நடந்து வர இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி நடந்து போயிட்டு இருக்க போற வழியெல்லாம் கலாச்சிக்கிட்டே வராங்க அந்த ஜாம்பியை. நீ கண்டிப்பா ஒரு பொம்பளை பொறுக்கியா தான் இருந்திருப்ப, அதான் இப்படி நாக்க தொங்க போட்டு என் பின்னாடியே வந்துட்டு இருக்க, ஏன்டா உன்னை இவ்வளவு திட்டுறனே உனக்கு சூடு சொர்ணையே இல்லையாடா அப்படின்ற மாதிரிலாம் அது ஒரு ஜாம்பின்றதையே மறந்துட்டு அதை கலாச்சி தள்ளிக்கிட்டு இப்படியே நடந்துட்டு போயிட்டே இருக்க ஒரு கட்டத்துல எப்பா கடவுளே உனக்கு கருணை இல்லையா, இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு கேப்பே கிடைக்காதா, உனக்கு கண்ணு இருந்தா ஏதாவது பார்த்து பண்ணி விடுப்பா, உனக்காக பால் குடம் தோக்குறேன் அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோயின் வேண்ட பால் குடம்னு சொன்ன உடனே கடவுளுக்கு காது கேட்டுச்சா என்னன்னு தெரியல. வழியில ஒரு மிகப்பெரிய பாறையா பார்த்து நம்ம ஹீரோனுக்கு இப்ப காட்ட இந்த ஜாம்பியால தான் பாறையை ஏற முடியாது. சோ சொகுசா இப்ப நம்ம ஹீரோன் உட்காந்துக்கிட்டு ஒரு ரெஸ்ட் ஒன்று போடுறாங்க. கூடவே அந்த ஜாம்பிக்கு பௌபோ காட்டிக்கிட்டே அவங்க வச்சிருக்க சாக்லேட்டை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஜாம்பி அப்படியே பாவமா பாக்குது. நீ மட்டும் சாக்லேட்டை தனியா சாப்பிடுறியே, கொஞ்சம் கீழே இறங்கி வந்தா கொஞ்சோண்டு உன்னை கச்சி பண்ணல அப்படின்ற மாதிரி பார்க்க இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சாக்லேட்ல இருந்து கொஞ்சோண்டு பிச்சு அது ஜாம்பின்றதே மறந்துட்டு இந்தா போய் சாப்பிடு போன்னு சொல்லிட்டு அது ஒரு ஜாம்பின்றதே மறந்துட்டு அது கூட இப்ப நம்ம ஹீரோயின் விளையாட ஆரம்பிச்சிட அப்படியே நேரம் போகுது. மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்ல சுத்தமா சிக்னல் வேற இல்ல போன்ல. இதுக்கு இடையில அடிக்கடி அவங்க வச்சிருக்க பூஸ்டர் வேற ஏத்திக்கினே இருக்க. அப்ப அந்த நேரம்னு பார்த்து இந்த ஜாம்பி கிட்ட வந்துட பயத்துல என்ன பண்ணிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு சக்தி கொடுத்துட்டு இருந்த அந்த சத்து மாவை கீழே போட்டுற அவ்வளவுதான். அதுக்கும் கடுப்பாய் கண்ணா பின்னான்னு அந்த ஜாம்பியை திட்டி அசிங்க அசிங்கமா வேற திட்டி இப்போ ஒரு கட்டத்துல ஒரு பயங்கர களைப்புல ஒரு ஓரமா ஒரு பாறையோட நிழல்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த செல்போன்ல சிக்னல் கிடைச்சி அந்த ஜிம்மின்றவன் அனுப்புன மெசேஜ் ஒன்று வருது. அது என்னன்னா இன்னுமே அவங்க பிளைட்டை ரெடி பண்ணலையா, ஆனா கண்டிப்பா கூடிய சீக்கிரம் ரெடி பண்ணிடுவானோ, அது மட்டும் இல்லாம நாளைக்கு நைட்டுக்குள்ள நீங்க வரல அப்படின்னா கண்டிப்பா உங்களை விட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அவன் மெசேஜ் போட்டிருக்க. ஸோ மறுபடியும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது இந்த ஜாம்பி ஒரு பேச்சு துணையாவே மாறிடுது. அதை கண்ட மேனிக்கு திட்டிக்கிட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. இது அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் செய்யுது. ஏன்னா இவங்க எவ்வளவு திட்டினாலும் கலாய்ச்சாலும் அது ஒரு வார்த்தை கூட பேசாம வாய முடிக்கினே வருதா. ஸோ அது கூட நிறைய தன் மனசுல இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஆக்சுவலி இந்த நிக்குன்றவன் வந்து இவங்களுடைய பாய் ஃப்ரெண்டு ஒன்றும் இல்லையா, உண்மையெல்லாம் அவன் லவ் பண்ணலையா, ஜஸ்ட் இந்த நாட்டுல இருந்து தப்பிக்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக அவங்க கூட பேச்சப் பண்ணிட்டு தான் வந்தாங்களாம். பின்னாடியே நாக்க தொங்க போட்டுன்னு வரல, நீயே அந்த நிக்கு எல்லா பிள்ளைங்களும் ஒண்ணுதான் அப்படின்ட்டு போற போக்குல பேச்சிலே ஒரு குத்து ஒன்று குத்திட்டு அப்படியே இப்ப நடந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னு தூரத்துல எதையோ ஒன்றத்தை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் மிரள ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா தூரத்துல இருந்து ஒரு மணல் புயல், அதுவும் இவங்களை நோக்கி ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்குது. இது வேறையாடா அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஓடி தப்பிக்க பாக்குறாங்க. ஆனா முடியல, நல்லா வகையா அந்த மணல் புயலுக்குள்ள மாட்டிக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த ஜாம்பி, இன்னொரு பக்கம் மணல் புயல், இதுக்கு மேல என்னடா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கட்டத்துல அப்படியே அமைதியா படுத்துக்க கொஞ்ச நேரத்திலேயே அந்த மணல் புயல் ஓயுது. அப்படி ஓயும் போது எங்கடா போன அந்த ஜாம்பின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க. அடிச்ச புயல்ல அந்த ஜாம்பியை மணல் ஃபுல்லா மூடிடுச்சு. அதனால ஏஞ்சிக்க முடியல. பட் இவங்க எப்படியும் நகத்துக்கு நகர்ந்து தப்பிச்சிட்டாங்க. பட் இவங்களால முடியல, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அப்பதான் இவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ட்ரக் ஒன்று போறத பாக்குறாங்க. அவ்வளவுதான், கத்தவே முடியாம அடி வயித்துல இருந்து ஹெல்ப்னு கத்த எப்படியோ இவங்களுடைய கூக்குரல் அந்த வண்டியை ஓட்டிட்டு போனவங்களுக்கு கேட்டுருது. ரெண்டு பேர் இறங்கி ஓடி வரானுங்க. நம்ம ஹீரோனை பார்த்துட்டு என்னம்மா இங்க நம்ம பண்ற, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க. அதுல ஒருத்தன் தொப்பி போட்டிருக்கான். இவங்களும் நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி பக்கத்துல ஒரு ஏர்ஃபீல்டு இருக்கு, அங்கதான் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல, நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத, வா எங்க கூட வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ வண்டியில கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. நம்ம மாலியும் இவங்களை நம்பி வண்டியில உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு என்னுடைய பேக் அது அங்க இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும் போது தான் நீருமா நாங்க போய் பேக் எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க மணல் புயல்ல சிக்கின அந்த பேக்கை தேடிட்டு இருக்கும்போது தான் அப்போ ஒரு விஷயத்த நம்ம ஹீரோயின் காருக்குள்ள நோட்டீஸ் பண்றாங்க. முதல்ல ஏசியை போட்டு கொஞ்ச நேரத்துக்கு ரிலாக்ஸ் ஆகுறாங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் அங்க டேஷ்போர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு போட்டோவை பாக்குறாங்க. அதுல ஒரு பிளாக் அமெரிக்கன் அப்பா பையன் மாதிரி இருக்கு. அதுல பையன் போட்டிருக்க கேப்பை தான் இப்ப இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் போட்டிருக்கான். அதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோனுக்கு லைட்டா டவுட் வந்துட்டு அப்படியே திரும்பி பின்னாடி பாக்குறாங்க. பார்த்தா ஜெயில போடக்கூடிய கைதிகளுக்கான ட்ரெஸ் அது பின்னாடி ரெண்டு இருக்கு. சோ இந்த வண்டியை அந்த அப்பா பையனை கொன்னுட்டு தான் இவனுங்க எத்தனை வந்திருக்கானுங்க போல இருக்குது.
எங்க வந்து மாட்டிருக்கோம் பாத்தியா அப்படின்ற மாதிரி இவங்க முழிச்சிட்டே இருக்கும்போது அப்ப கரெக்டா அவனுங்க வந்துடுறானுங்க. வந்தவனுங்க ஆமா பக்கத்துல ஏதோ ஏர்ஃபீல்டு இருக்குன்னு சொன்னீங்க, அங்க எப்படி பெரிய ஏர்ஃபீல்டா, தப்பிச்சு போறதுக்கு நிறைய பிளேன் எல்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்க அப்ப இவங்க டக்குன்னு அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவ்வளோ பெரிய ஏர்ஃபீல்டு எல்லாம் கிடையாது, சும்மா சின்னது சின்ன சின்ன பிளேன் தான் இருக்கும். சரி ஓகேங்க, இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணதே பெரிய விஷயம், ரொம்ப thanks, அப்படியே விட்டீங்கன்னா கோடி நடையா நான் நடந்து போயிடுவேன் அப்படின்ற மாதிரி இறங்க பார்க்க அப்படியே கோழி அமுக்குற மாதிரி நம்ம ஹீரோனை அமைக்கிறாங்க. அமைக்கிட்டு கத்தியை வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஒழுங்கு மரியாதையா அந்த ஏர்ஃபீல்டு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு இல்லைன்னா சொருகிட்டு போயினே இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்ட நல்லா தனியா வேற மாட்டிக்கிட்டாங்களா. ஸோ வேற வழியே இல்லாம இங்கிருந்து கரெக்டா ஆறு மைல் தூரத்துல அந்த ஏர்ஃபீல்டு இருக்குது இவங்க சொல்லிடுறாங்க. சரி நம்ம உண்மையை சொல்லிட்டோம், நம்மளை விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எங்க இருந்து விடுவானுங்க, ரேப் பண்ண பிளான் பண்ணிடுறானுங்க. அப்படியே வலுக்கட்டாயமா நம்ம ஹீரோயின் தூக்கிட்டு போயிட்டு அந்த ட்ரக் பின்னாடி போட்டு நாசம் பண்ண ஆரம்பிச்சிடறானுங்க. பாவம் சுத்தி முத்தி ஒரு ஈ காக்கா கூட இல்ல, நம்ம ஹீரோனை காப்பாத்துறதுக்கு அங்க யாருமே வரப்போறதும் கிடையாது. ஸோ நல்லா இவனுங்க ரெண்டு பேர்கிட்ட சிக்கி அங்க நம்ம ஹீரோயின் நாசம் ஆயிட்டு இருக்க அப்ப குடுக்குறான் நம்ம ஆள் என்ட்ரி. மணல் புயல்ல சிக்கின மாமிச பச்சினி எழுந்துக்கிறான் ஸ்லோ மோஷன்ல. அப்படியே எழுஞ்சு வந்து நம்ம ஹீரோயினை ரேப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஒரே கடி அவன் கழுத்தை கடிச்சு அந்த இடத்துல அவனை காலி பண்ண இதை பார்த்து பயந்த இன்னொருத்தன் என்ன பண்றான்னா ஐயோ ஜாம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வண்டியில ஏறி செம வேகமா போறான். அப்படி போகும்போது அவனுங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்திருப்பானுங்க தெரியுமா அத்தியாவசியமான தேவையான பொருட்கள் அதெல்லாம் பின்னாடி தான் வச்சிருந்திருப்பானுங்க டப்பால. அந்த டப்பா அப்படியே பொத்துன்னு நம்ம ஹீரோயின் கிட்டே விழுந்துடுது. அவன் அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான். பட் இங்க இந்த ஜாம்பி நம்ம ஹீரோயினை ரேப் பண்ண வந்தோடனே பிச்சு குடலை உருவி சாப்பிட்டுட்டு இருக்கிறத நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. இது வரைக்கும் பின்னாடி துரத்திட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தொல்லையா தெரிஞ்ச இந்த ஜாம்பி காப்பாத்த வந்த ஒரு கடவுளா இவங்க கண்ணுக்கு தெரிய அடுத்த சீனி இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த தேவையான பொருட்கள் அதெல்லாம் தூக்கி அந்த டப்பால போட்டுக்கிட்டு அந்த வண்டியில ஒரு ராஃப்ட் வேற இருந்திருக்குது, அதுவும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுல அந்த டப்பாவை போட்டுட்டு ஒரு கயிறுல கட்டி அதை இழுத்துட்டு போகும்போது தான் அப்ப பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. இந்த இடத்துல தான் மாலி ஒரு விஷயத்தையே ரியலைஸ் பண்றாங்க. இந்த ஜாம்பி இப்படி கூடவே வந்ததுனால தான் இவ்வளவு தூரம் தன்னால வர முடிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரெண்ட்லியா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உனக்கு ஃபேமிலிலாம் இருக்கா? கண்டிப்பா இருந்திருக்கும், உனக்கு பசங்களா இருந்திருப்பாங்க, அவங்க உன்னை இப்ப மிஸ் பண்ணுவாங்களே. எனக்கும் ஒரு பையன் இருக்கான் நல்லா கியூட்டா, அவன் பேர் சேஸ். என் அக்கா கிட்ட தான் அவன் வளர்ந்துட்டு இருக்கான். ஆக்சுவலி எங்க அக்காவுக்கு தான் ஒரு அம்மாவான எல்லா தகுதியும் இருக்கு. ஆனா பாவம் அவளுக்கு குழந்தை பிறக்கவே இல்லை, அதனால தான் என் பையனை கொடுத்துட்டேன். இன்ஃபேக்ட் அவகிட்ட வளர்றது தான் என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையாவே இருக்கும், அதனால தான் பையனை கொடுத்துட்டேன். கண்டிப்பா அவங்க ஃபேமிலியா தப்பிச்சு எங்கேயாவது செட்டில் ஆயிருப்பாங்கன்னு நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ அப்படியே ஜாலியாக பேசிட்டு வந்துட்டே இருக்கும்போது தான் அப்போ போற வழியில நிறைய டயருங்க இருக்குது நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அங்கதான் ஒரு ஐடியா நம்ம ஹீரோனுக்கு உதிக்குது. என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ராஃப்டை டயர்ல கட்டி இவங்க அதை இழுத்துட்டு போறதுனால வேற டயர்ட் ஆகுதுல. ஸோ என்ன பண்றாங்கன்னா சாம்பி கழுத்துல மாட்டி விட்டுறாங்க. எப்படியோ பின்னாடி தான் வந்துட்டு இருக்க, இதை இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கழுத்துல மாட்டி விட்டுற இவங்க முன்னாடி போக அங்க பின்னாடி அந்த ஜாம்பி வந்து பாத்தீங்கன்னா அந்த ராஃப்டை இழுத்துட்டு மறுபடியும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் தூரம் வந்தோடனே ஒரு பாறையில அந்த ஜாம்பியை கட்டி விட்டுட்டு நான் எதுக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டு வரேன், நீ ஒரு நட போனோம், நீ என்ன ரொம்ப ஸ்லோ டவுன் பண்றேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் இது கூடயே கூட்டு போனா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்ப கட்டி போட்டு அவங்க போனை போய் செக் பண்றாங்க. இன்னும் ரெண்டு மைல் தொலைவு தான் இருக்கு. ஸோ இதை இங்கே விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனா போகும்போது திரும்பி பாக்குறாங்க. அது ஒரு மாதிரி பாவமா பாத்துக்கிட்டு நடக்க முடியாம பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு முன்னாடி முன்னாடி வரத பார்த்த இவங்க மனசு கேட்காம இப்ப நேரம் அந்த ஜாம்பி கிட்ட வந்து, சரி ஓகே இங்க பாரு, நான் உன்னை கழட்டி விடுறேன், ஆனா நீ என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கணும், ஏதாவது ஏடா கூடமா பண்ண மறுபடியும் உன் கழுத்துல டயரை கவுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டயர் எடுக்கிறாங்க. எடுத்த உடனே இது கடிக்கிறதுக்காக கிட்ட வருது. ஆனா இப்போ ஒரு நாய்க்குட்டியை மிரட்டுற மாதிரி ஒரு மிரட்டு ஒண்ணு மிரட்டுவாங்க பாருங்க, அவ்வளவுதான் ஜாம்பி இவங்களுக்கு அடாப்ட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரி இருட்டி போயிடுது. அந்த பாறை மேல ஏறி சேஃபா உட்காந்துக்கிட்டு அப்படியே எமோஷனலா அந்த ஜாம்பி கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு பையன் ஞாபகம் வந்துருது. அவங்க பேக்ல இருக்கக்கூடிய அந்த டின் அதை எடுத்து கையில வச்சுக்கிட்டு, ஏ ஜாம்பி, என்னைக்காச்சும் நீ உங்க பசங்க கூட டெலிஃபோன் கேம் விளையாடி இருக்கியா? நான் விளையாடி இருக்கேன், இதுல நூல் கட்டி அவன் அங்கிருந்து பேசுவான், நான் இங்கிருந்து பேசுவேன், எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா அப்படின்ட்டு அதை பத்திலாம் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆக்சுவலி இவங்க அவங்க பையனை அவங்க அக்கா கிட்ட விட்டு வரும்போது அவன் ஞாபகார்த்தமா இந்த டின்னை மட்டும் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த டின்னை வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல நம்ம எந்த மூலையில இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இப்போ அந்த டின்னை எடுத்து காதுல வச்சுக்கிட்டு அவங்க பையனை பயங்கரமா மிஸ் பண்ணி அழ இது எல்லாத்தையும் அந்த ஜாம்பி பார்த்துட்டு இருக்குது. அது கண்டிப்பா புரிய போறது கிடையாது, பட் இருந்தாலும் அது பார்த்துட்டு இருக்க. இப்போ அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில ரெண்டு பேரும் நடந்து அப்படியே கொடி நடியா போயிட்டே இருக்கும்போது அப்ப நடுவுல ஒரு ரோடு வருது. அந்த ரோட்ல திடீர்னு ஒரு வெஹிக்கிள் வருது. நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. நல்ல வேலையா நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஏதோ ஒரு வண்டி தூரத்துல இருந்து வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த வண்டி கிட்ட வர வரதான் தெரியுது அது ஆர்மி வெஹிக்கிள்னு சொல்லிட்டு. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ஜாம்பியை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா சுற்றுவாங்க. சோ அதனால டக்குன்னு நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவனை ஒரு பாலத்துக்கு ஓரமா கூட்டு போயிட்டு, இங்க பாரு நான் சொல்ற வரைக்கும் நீ வெளியில வரக்கூடாது, புரியுதா உனக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவனை செட் பண்ணிட்டு இப்ப வெளியில வராங்க. அந்த ஆர்மி பீப்புளும் வந்து இங்க ஏதோ நடப்பாட்டம் தெரிஞ்ச மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வண்டி நிறுத்திட்டு பார்க்கும்போது என்ன சுற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெளியில வந்து நிக்கிறாங்க. ஏ பொண்ணு யார் நீ, நீ இன்ஃபெக்ட் ஆகல, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க தனியா அப்படின்னு மாதிரிலாம் கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் இல்ல இல்ல நான் இன்ஃபெக்ட்லாம் ஆகல, இந்த மாதிரி இந்த வழியில போயிட்டு இருந்தோம், வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே வா உன்னை டிராப் பண்ணிடுறோம், நீ எங்க போகணுமோ அப்படின்ற மாதிரி இப்ப அந்த ஆர்மி பீப்புள் சொல்ல, இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் என் ஹஸ்பண்ட் தான் போயிட்டு இருக்கோம், நாங்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இப்போ நம்ம ஜாம்பி பையன் ஏஞ்சி வெளில வந்துருவானா, அவ்வளவுதான். அவங்க கண்ணை எய்ம் பண்ணிடுறாங்க, ஆல்மோஸ்ட் சுட போயிடுறாங்க. ஆனா டக்குன்னு அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் முன்னாடி வந்து குறுக்க பாஞ்சு இந்த ஜாம்பிக்காக தன்னுடைய உயிரை பணைய வைக்கிறாங்க. இல்ல இல்ல இவர் என்னோட ஹஸ்பண்ட் தான், இவரால மத்தவங்களுக்கு பிரச்சனை இல்ல, பாருங்க அவர் என்ன கூட கடிக்கல, தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கெஞ்ச ஆரம்பிச்சிட அதை அந்த ஆர்மி பீப்புள் பாக்குறானுங்க. சரி ஓகே, ஆனா உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப விகாரமாகறான், பார்த்து கூட்டுன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா காலையில ஒரு புல்லட் இறக்கிட்டு போயிடறானுங்க. அவ்வளவுதான், நம்ம ஜாம்பி நிக்க முடியாம பொத்துன்னு கீழே விழுந்து துடிக்க ரத்தம் போயிட்டு இருக்க, அட பாவீங்களா இப்படி பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் உனக்கு என்னடா ஆச்சு, நீ ஜாம்பி தானே, உனக்கு வலிக்குமா, ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இப்ப இந்த ஜாம்பிக்காக பதட்டப்பட அந்த கேப்ல இந்த ஜாம்பி என்ன பண்ணிடுறான்னு பாத்தீங்கன்னா தெரியாதனமா நம்ம ஹீரோயின் விரல கச்சிடறான். அவ்வளவுதான். ஆனா ஜாம்பி பையிலே உனக்கு பாவம் பார்த்ததுக்கு எனக்கு என்னடா பண்ணிட்ட, உன் கூடவே என்ன சேர்த்துக்கலான்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா குடுகுடுன்னு கீழே ஓடி வந்து விரல பாக்குறாங்க. அந்த வைரஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் ஆகுறது கண்ணுக்கே தெரியுது. இப்ப மட்டும் இந்த விரலை வெட்டி எடுக்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த வைரஸ் உடம்பு முழுக்க ஸ்ப்ரெட் ஆகி இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவன மாதிரி ஒரு ஜாம்பியா ஆகி இந்த பாலைவனம் முழுக்க சுத்திட்டே இருக்க வேண்டியதுதான். சோ அதனால என்ன பண்றாங்கன்னா வேற வழியே இல்லாம அந்த விரலை இப்போ ஒரு பாறையை வச்சு நச்சு நச்சுன்னு பிச்சு எடுக்கிறாங்க. அப்படி பிச்சு எடுக்கும் போது வலி தாங்க முடியல. பட் இருந்தாலும் அந்த வலி வரும்போதெல்லாம் தன்னுடைய பையனை நினைச்சுக்கிறாங்க.
இப்படி நினைச்சுக்கிட்டு அந்த விரலை மட்டும் தனியா பிச்சு எடுத்துக்கிட்டு நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க பாத்தியாடா அப்படின்ற மாதிரி அவனை திட்டலான்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா வந்து பார்த்தா அந்த ஜாம்பியோட நிலைமை கவலைக்கிடமா இருக்கு. ரொம்ப மோசமான நிலைமையில அவன் வேற இருக்கான். இவனை இப்படியே விட்டு போறதுக்கும் நம்ம ஹீரோனுக்கு மனசு இல்லை. ஏன்னா இவன் இருந்ததுனால தான் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி இவங்க வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு நன்றி கடனா இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ராஃப்ட்ல அவனை தூக்கி போட்டுக்கிட்டு அவனை தர தரன்னு இழுத்துக்கிட்டு இப்படியே இங்க வந்துட்டு இருக்கும்போது தான் தூரத்துல இவங்க எதுக்காக மூணு நாளா நடந்து வந்துட்டு இருந்தாங்களோ அந்த ஏர்ஃபீல்டு இவங்க கண்ணுக்கு தெரியுது. அதை பார்த்த உடனே ஜாம்பி கிட்ட போயிட்டு டேய் வந்துடுச்சுடா, நம்ம வந்துட்டோம், கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நார்மலான ஹியூமன் கிட்ட பேசுற மாதிரி இப்போ இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல தான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்றாங்க. இந்த ஜாம்பியால சுத்தமா முடியல, அது இன்னும் கொஞ்ச நேரத்துல காலி ஆயிடும் போல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் ட்ரெஸ்ல இருந்து அவனுடைய பர்ஸை எடுத்து பாக்குறாங்க. பார்க்கும்போது தான் அவன் யாரு, உண்மையான ஃபேஸ், அவனுடைய காதலி, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அவனுக்குள்ளேயும் இன்னும் ஒரு மனித தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நம்பி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இவனுக்கு நிம்மதியான சாவாச்சு நம்ம கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு மிகப்பெரிய பாறை எடுத்துட்டு வந்து மனசை கல்லாக்கிக்கிட்டு வேற வழியே இல்லாம இவ்வளவு நேரம் ஒரு நண்பனா கூட வந்த இந்த ஜாம்பி தலையில அந்த கல்லை போட்டு அவனுக்கு மோட்சத்தை கொடுத்துட்டு இப்ப இந்த ஏர்ஃபீல்டுக்குள்ள வராங்க. அப்படி உள்ள வரும்போதே அங்க ஒரு ரெட் கலர் கார் இருக்கிறது இவங்க பாக்குறாங்க. அந்த காரை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல, சரசரன் புல்லட் வந்து அடிக்குது. இவங்க ஒளிஞ்சுக்கிட்டு ஏய் என்ன சுற்றாதீங்க சுற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. யார் சுட்டதுன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம நிக்கோடைய ஃப்ரெண்டான ஜிம்மி அவன் தான் சுட்டுருக்கான். ஏ மாலி நீயா, சொல்லிட்டுலாம் வரமாட்டியா, என்னத்துக்கு தலை செதறி இருக்கும், எங்க நிக்கு அப்படின்ட்டு அவன் இப்ப கேட்க அதுக்கு நம்ம ஹீரோயின் கிட்ட ஆன்சர் இல்ல. அதுல இருந்தே அவன் புரிஞ்சுக்கிறான் அவ்வளவுதான் காலி போல இருக்கு அவன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் சொல்றதை கரெக்டா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு விஷயத்த சொல்றான். அங்க ஒரு கேரேஜ் மாதிரி இருக்கு. அந்த கேரேஜ்ல பூட்டு போட போட்டிருக்குது. அந்த பக்கம் மட்டும் போயிடாத, ஏன்னா எங்க கூட இருந்த நாலு பேரே ஜாம்பியா மாட்டானுங்க, அவங்கள அந்த கேரேஜுக்குள்ள வச்சு தான் அடைச்சு வச்சிருக்கோம். பிளேனு தான் மூணு நாளா மக்கார் பண்ணிட்டு இருக்குது. ஆனா என்னுடைய பையன் சிட்டா வேலை செஞ்சுட்டு இருக்கான். டே என்னடா ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் வருது. எஸ் கரெக்ட் டைம்ல இப்ப பிளேன் ஒர்க் ஆயிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் நாங்க ஒரு டெஸ்ட் ரன் போயிட்டு வரோம், சும்மாலாம் அப்படியே பறந்து போயிட முடியாது. ஸோ நாங்க போயிட்டு வர கேப்ல உனக்கு தேவையான பொருளெல்லாம் பேக் பண்ணிக்கோ, இந்த கண்ட்ரியை விட்டு நம்ம உடனே தப்பிச்சாகணும் அப்படின்னு மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு அந்த டெஸ்ட் டிரைவ் பண்றதுக்காக அவங்க பறந்துற அங்க தனியா நின்றுட்டு இருக்கக்கூடிய ஹீரோனை தான் இப்ப நமக்கு காட்டுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க மைண்ட் எல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா இருக்கு. அதான் இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்தாச்சு, பிளேனோ ரெடி ஆயிடுச்சு, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டின்னை கையில வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. எஸ் எஸ் அவங்க பையனுடைய ஞாபகமாகவே அவங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய டவர் இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு அவங்க பையனுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கால் பண்ணி பையனை பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. ஆனால் அவங்க அக்கா வீட்டுல இருந்து யாருமே ஃபோன் எடுக்கல. இவங்க ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை வச்சுட்டு இருந்தாங்க, கண்டிப்பா பையன் பொழைச்சிட்டு இருப்பான், அக்கா அவங்க மாமா எல்லாரும் வந்து பையனை பொழைக்க வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்போ அந்த வீட்டுல இருந்து யாருமே போன் எடுக்கலன்னு தெரிஞ்ச உடனே ஒரு மாதிரி பதட்டமா வராங்க. சரி ஓகே மறுபடியும் கால் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்ப கால் பண்ணி பார்க்க இந்த தடவை இவங்களுடைய பையன் போன் எடுக்கிறான். சேஸ் என் செல்லமே அம்மா பேசுறேன்டா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல அதுக்கு அந்த எண்ட்ல இருக்கக்கூடிய பையன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயந்து போய் அம்மா நீங்களா, எங்க இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் சொல்றான். ஏன்டா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் என்ன அவங்க ரெண்டு பேரும் உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்க, எனக்கு பயமா இருக்கு, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பையன் சொல்ல அதை கேட்டு இங்க இவங்க கதறாங்க, பதறாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் இவங்களுக்கு வேற எந்த செகண்ட் தாட்டுமே கிடையாது. பிளேன் வரும், இந்த கண்ட்ரியை விட்டு தப்பிக்கணும், அந்த மாதிரி எந்த தாட்டுமே கிடையாது. போன்ல அம்மா வந்துட்டே இருக்கண்டா அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டா எங்க வராங்கன்னு பாத்தீங்கன்னா வெளியில நின்றுட்டு இருந்த அந்த கார்ல வந்து ஏறி உட்கார்றாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த கார்ல கீ இல்ல. அப்பதான் ஒரு விஷயம் நம்ம ஹீரோனுக்கு ஞாபகம் வருது. ஜிம்மி சொன்னது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேரை வந்து ஜாம்பியா மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த கேரேஜ்ல போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க இல்லையா. ஸோ அந்த காரே வந்து அந்த ஜிம்மியோடைய ஃப்ரெண்டோடைய தான். ஸோ கண்டிப்பா அவன் பேக்கெட்ல தான் கீ இருக்கணும். பட் அவன் தான் ஜாம்பியா மாதிரி அந்த ரூம்ல அடைக்கப்பட்டிருக்கானே. ஸோ பையனை காப்பாற்ற போகணும் அப்படின்னா இந்த ஒரு ரிஸ்கை எடுத்து தான் ஆகணும். தான் குழந்தைக்கு ஒண்ணுனா தான் உயிரையே கொடுக்கறதுக்கு எப்பவுமே ரெடியா இருப்பாங்க ஒரு தாய். ஸோ அதே மாதிரி தான் இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த காருடைய சாவி எடுக்கிறதுக்காக இப்போ அந்த நாலு ஜாம்பிகள் சுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு கேரேஜ்குள்ள இவங்க இறங்குறாங்க. ஃபர்ஸ்ட் உள்ள போனோன்னு ஒரு ஜாம்பி ஆல்ரெடி கீழே விழுந்து கிடக்குது, அசைவே இல்லை. அதோடைய பாடியில செக் பண்ணி பாக்குறாங்க, சாவி இல்லை. ஸோ அதனால மறுபடியும் முன்னேறி போறாங்க. அங்க ஒரு ஜாம்பி நின்னுட்டு இருக்கு, அதுக்கு இன்னும் உயிர் இருக்கு போல இருக்கு. ஆனா அதை பார்த்தா நம்ம ஹீரோயின் பயப்படல. கையில ஒரு பெரிய ரெஞ்ச் எடுத்துட்டு போயிட்டு செம்ம அடி மண்டலே டங்கு டங்கு டங்குன்னு அடிச்சு இப்ப அதோடைய உடம்புலயும் செக் பண்ணி பாக்குறாங்க, சாவி இல்ல. இதை பார்த்துட்டு இருக்க இந்த கேப்ல மூணாவதா ஒரு ஜாம்பி இவங்க பின்னாடில இருந்து அட்டாக் பண்ண வருது. அப்ப அங்க ஒரு ட்ரில்லிங் மிஷினை பாக்குறாங்க. அதை எடுத்து அப்படியே அந்த ஜாம்பி தலையில விட நம்ம மாலியுடைய உடம்பே ரத்த கலரியா மாறிடுது. பட் பட் நல்ல வேலையா அந்த ஜாம்பியோடைய பேக்கெட்ல தான் சாவி இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு இப்ப வெளியில வந்து காரை ஸ்டார்ட் பண்றாங்க. மூணு நாளா எந்த பாதையில கஷ்டப்பட்டு கடந்து வந்தாங்களோ அந்த பாதையிலேயே இப்ப இவங்க பின்னோக்கி போறாங்க. யாருக்காக? தன்னுடைய பையனுக்காக. போற வழியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த ஜாம்பி நண்பனுடைய ஞாபகம் வேற, எப்படிலாம் கூடவே இருந்தான், கடைசியில செத்து போயிட்டான், இதெல்லாம் நினைச்சுக்கிட்டே இப்ப பையனை காப்பாத்துறதுக்காக அவங்க அக்காவுடைய வீடு இருக்கக்கூடிய சிட்டிக்கு வந்து சேர்றாங்க. வந்து பார்த்தா அந்த சிட்டியே சுடுகாடா மாறி போயிருக்கு. ஒட்டுமொத்த ஏரியாவே இந்த ஜாம்பிங்களால அழிஞ்சு போயிருக்க. இதுக்கிடையில தான் இவங்க பையன் இருந்து கால் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போதே உங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஆனா பரவாயில்ல, இவங்க எப்படியோ வந்து சேர்ந்துடுறாங்க. கையில ஒரு பெரிய மண்வெட்டி ஒன்று எடுத்துக்கிட்டு அவங்க அக்கா வீட்டுக்குள்ள பொறுமையா போறாங்க. அவங்க அக்கா வீடும் கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிருக்குது. கிச்சன்ல அவங்க மாமாவுடைய பணம் மட்டும் தான் இருக்கு. அதாவது ஜாம்பியா மாறி செத்து போயிருக்காரு. என்னன்னு பார்த்தா அவங்க அக்கா தான் கொன்னு இருக்காங்க ஜாம்பியா மாறின அவங்க ஹஸ்பண்டை. சரி அவங்க அக்கா எங்கன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா வெளியில ஒரு ரூம்ல தன்னைத்தானே கொளுத்திக்கிட்டு அவங்க இறந்து போயிருக்காங்க. ஏன்னா பாவம் அவங்களும் ஜாம்பியா மாறிட்டாங்க போல இருக்கு, அஃபெக்ட் ஆயிட்டாங்க போல இருக்கு. பட் அவங்க முழுசா மாறறதுக்கு முன்னாடி பையனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் தன்னால வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பையனை அவன் ரூம்லயே வச்சு லாக் பண்ணிட்டு இங்க வந்து தன்னைத்தானே கொளுத்திக்கிட்டு இறந்து போயிருக்காங்க. பட் சாகிறதுக்கு முன்னாடி கூட என்னால என் குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, அவன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தத்தால எழுதி வச்சுட்டு தான் அவங்க இறந்தே போயிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோயின் பயங்கர எமோஷனல் ஆகுறாங்க. பட் இது எமோஷனல் ஆகிறதுக்கான நேரம் கிடையாது. முதல்ல பையனை போய் காப்பாத்துவோம்னு சொல்லிட்டு இப்போ அவனோட ரூமுக்கு போய் பார்த்தா அங்க பையன் இல்ல. அதுக்கு பதிலா இவங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிப்பாங்களே அந்த டின்னு, அது மட்டும் தான் இருக்கு. அதை எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப கதறு கதறுன்னு கதறாங்க. பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாங்க பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைச்சு. ஆனா அப்படி அழுதுட்டு இருக்கும்போது திடீர்னு பக்கத்து ரூம்ல இருந்து ஒரு சவுண்ட் கேக்குது. இவங்களும் கையில அந்த மண்வெட்டி எடுத்துக்கிட்டு பொறுமையா போய் பார்த்தா இந்த குழந்தைங்களாம் விளையாடக்கூடிய டென்ட், அதுக்குள்ள நம்ம மாலியோட பையன் பயந்து போய் உட்காந்துட்டு இருக்கான். அவனுக்கு எதுவுமே ஆகல, அவன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்றத பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஒரு நிம்மதி பெருமூச்சு நம்ம ஹீரோயின் விடுறாங்க. அவன் பக்கத்துல போயிட்டு, டே கண்ணா சேஸ், நான் வந்துட்டேன், அம்மா வந்துட்டேன், இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மா வந்துட்டு உன்னை காப்பாத்துறதுக்காக வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா இவங்க உடம்பு முழுக்க ஒரே ரத்தமா இருக்கிறதுனால அவனால நம்ப முடியல.
அவன் கிட்டவே வரமாட்டான், பயங்கரமாக பயப்படுறான். பட் இருந்தாலும் நம்ம ஹீரோயின் அவனை தேத்தி, அம்மா தாண்டா வந்திருக்கேன் உன்னை காப்பாத்துறதுக்காக, வா நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை சமாதானப்படுத்தி ஒரு வழியாக அவனை கட்டி அணைச்சிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவனுமே வந்து அம்மா இதுக்கப்புறம் நீ என்னை விட்டு போயிட மாட்டல, நீ தானே என்னை இதுக்கப்புறம் பார்த்துப்ப அப்படின்ற மாதிரிலாம் அவன் கேள்வி கேட்க, ஆமா கண்ணா இதுக்கப்புறம் அம்மா மட்டும்தான் அம்மா மட்டும்தான் உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நம்பிக்கை சொல்லி இப்போ நேராக கூட்டு வராங்க. கூட்டு வந்து அவனுக்கு ஷூஸ் எல்லாம் போட்டு விட்டு, இங்கே பார்ப்பா ஒன்றும் பயப்படாதானே, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம், அம்மா பார்த்துக்கிறேன் நீ பயப்படாதா சரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது அப்போ திடீர்னு இந்த வீட்டுடைய கதவை உடச்சிக்கிட்டு ஏகப்பட்ட ஜாம்பிஸ் உள்ள வர ட்ரை பண்ணுதுங்க. அந்த ஜாம்பிஸை நம்ம ஹீரோயின் பார்க்குறாங்க. அப்படியே பையனை பார்த்து, சேஸ் ஒன்றும் பயப்படாத, அம்மா இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீ என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்வெட்டி எடுத்து ஒரு வீசு வீசுறாங்க. இந்த இடத்துலயே ஆக்சுவலி இந்த படத்தை முடிக்கிறாங்க. எஸ், நம்ம ஹீரோனுக்கு இருக்கக்கூடிய தைரியத்துக்கும் அவங்க பையன் மேலே இருக்கக்கூடிய பாசத்துக்கும் கண்டிப்பாக நம்ம மாலி வர ஜாம்பிஸ் எல்லாத்தையும் கொன்னுட்டு இங்கேருந்து தப்பிச்சு அந்த ஏர்ஃபீல்டுக்கு போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு தன்னுடைய பையனோட பிளேனை பிடிச்சி இந்த கண்ட்ரியை விட்டு தப்பிச்சு போயிருப்பாங்க அப்படின்ற ஒரு முடிவோடவே இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. முடிவு எப்படி வேணாலும் நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த படத்தை பார்க்கக்கூடிய கண்டிப்பாக நைன்டி பர்சன்டேஜ் பேர் இப்படி ஒரு முடிவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்படியே இந்த படமும் முடியுது. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி இருந்தது இந்த படம்? இதுக்கு முன்னாடியே இந்த படம் பார்த்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வரலாம். பட் இதே மாதிரி ஒரு படம் நான் போட்டிருக்கேன். அது வந்து எப்படின்னா ஒரு பொண்ணை வந்து ஒரு ஜாம்பி துரத்திட்டே வந்துட்டு இருக்கோம், கடைசியில தான் தெரியும் ட்விஸ்ட்டு, அது உங்க பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு படம் போட்டிருக்கேன். பட் அந்த படம் இந்த படம் கிடையாது. ஒரு வித்தியாசமான சர்வைவல் ஜாம்பி படமாக இது இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.